போய் கொண்டிருக்கல.
இப்போ வந்து நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னு சொன்னா பாருங்க, இரவுன்னு சொல்லிச்சுன்னா கருப்பாக தான் இருக்கும்.
<laughs> இரவு கருப்பு, கருப்பு இரவு மாற்றி மாற்றியும் சொல்லலாம்.
நாங்கள் இப்போ என்ன செய்திருக்கணும்னா அந்த கருப்பை வெள்ளை ஆக்குறக்கா லைட் போட்டிருக்கோம்.
ம்.
இங்கே பாருங்க,
அப்போ வெள்ளை கருப்பாகிறதும் கருப்பு வெள்ளையாகிறதும் இதை பொறுத்தது தான்.
இதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் லைஃப்பில் வந்து சொல்கிறோன்னு சொல்லி யோசிக்கக்கூடாது.
ஆ
உங்களோட பேர் நாங்கள் இலவாகி இருக்கிறோம்.
நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் கேட்டு பயன்பெறுங்க. அதுக்காகத்தானே தவிர மற்றும்படி வேறு எதுவுமே இல்லை. ஓடிக்கொண்டிருக்கும் எல்லாம். வாழ்க்கைன்றது வந்து இருட்டுக்குள்ளே மூடும், பாலுக்குள்ளே மூடும், அதெல்லாம் கண்டுக்கப்படாது, கண்டிக்கலும்.
இதை கேட்டு அப்புறம் ஊர் நடக்கிற சட்டி வாணி உடைச்சிடாங்க, அப்புறம் மனுஷி வலியால் படுக்க சொல்லுவோம். அதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாயிரும்.
இந்த இந்த இது இருக்குல்ல மச்சான், இந்த சாமிக்கு களிப்பு கழிப்பாங்க தெரியுமா?
ஆமாம்.
அது வந்து என்னென்னா இப்படி தான் ஒரு ஐயர் ஒருத்தர் சேர்ந்தவர். நாங்கள் அவரை முட்டுக்காய் ஐயர்ன்னு சொல்கிறோம்.
ஆ
என்னென்னா முட்டுக்காயில் அவர் அந்த தேங்காய் வச்சு இளநீ வச்சு பறக்க வெட்டுறவே இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அவர்கிட்ட கேட்டால் அவர் சொல்லுவார்டா மச்சான், இந்த இளநீ எப்படி ஐயா ஒரு வட்டில் வெட்டுக்கிட்டோம், அதெல்லாம் தெய்வ கொடாச்சன் தம்பி, ஓங்கி போட்டால் ஒரு வட்டில் ரெண்டா புழக்கம் வந்து
ஆ முட்டுக்காய வச்சுட்டு வெங்காயம் சொல்லி வெட்டுறது.
இளநியை வச்சுட்டு தான் வெட்டுறது.
ஆ இளநீ.
இளநியை ஒரு போர்டில் போட ரெண்டா போகும் தானே.
ஆமாம்.
பின்ன இவர் இப்படியே நடுக்க செய்கிறாண்டு போட்டு ஒரு நாள் என்ன வந்தால் எந்த கூட்டாளி இருந்துருக்காங்க கொஞ்சம் குசும்பு பிடிச்சவன்.
கேமரா மற்ற. ஆ சொல்லுங்க, கூட்டாளின்றாரு.
கூட்டாளி இருந்துக்கான் அவன் கொஞ்சம் குசும்பு பிடிச்சவன். அவன் என்ன என்றால் ஒரு நாள் போய் இவரை கூட்டிக் கொண்டே வச்சு அப்போ ஒரு வீட்டை அவன் வீட்டை கழிப்பு கொண்டு போயாச்சு. இவன் என்னதான் என்றால் பல இவர் சொன்னாரா 3 இளநி வெட்டுறா தம்பியன்று. பின்ன 3 இளநி என்றால் அவன் என்னதான் இவர் அந்த தெய்வ கடாட்சத்தில் ஒரே வீட்டில் துண்டா பறக்கிறேன்னு சொன்னவர் இல்லை என்று அவர் அதை கொஞ்சம் எடுப்பாக தான் சொல்லுவார், தனக்கு அப்படி அப்படி சக்தி இருக்கின்ற மாதிரி.
ம்.
பின்ன சரியான்னு இவன் வம்புக்கு என்னதான் ஒரு இளநியையும் வெட்டி 2 முட்டுக்காயும் சேர்த்து வெட்டி போட்டு ஒரு மொட்டை கத்தியை தூக்கி கொடுத்துட்டான். வீட்டில் இருந்த கத்தியை மொட்டை கத்தியை கொடுத்தால் சரி என்றெல்லாம் பூஜையெல்லாம் வச்சாச்சு, கழிப்பு ஓட்ட போயாச்சு.
ஆ
அந்த ஐயரம் வந்து பயங்கர ஒல்லி, கொஞ்சம் பார்த்தால் என்னென்னு சொல்கிறது அந்த நாகேஷ் என்று சொல்ல லூஸ் மோகன் தானே நடிகர், ஓ லூஸ் மோகன் அந்த ஆளை மாதிரி தான் பரட்டை தலையும் ஆள் பயங்கர ஒல்லி.
நாகேஷ் மாதிரி. ம் லூஸ் மோசம்.
வேட்டியை வந்து இடுப்பில் கட்ட மாட்டார், குறுக்க கட்ட மாதிரி இழுத்து நெஞ்சிலாம் கட்டுவார்.
ஆ
கட்டி போட்டு ஒரு நடை ஒன்று நடப்பார். அந்த பூஜை செய்கிற நேரம் அவர் தான் பிரதான குருக்களை விட பெரிய குரு மாதிரி நிற்பார்.
ஆ ஆ
பின்ன சரியண்டு இவன் என்ன விட்டான், நைஸா போய் முட்டுக்காயம் வெட்டி மேலாலையும் தட்டி கீழாலையும் கத்தியால் தட்டி சேப்பாக்கி போட்டு கொண்டு வந்து கொடுத்தாச்சு.
ஆ
சரியோ கொடுத்தால் முதல் ஓ, இவருக்கு தெரியும் அவன் முட்டுக்காய் வெட்டினது.
இவர் தெரியாது.
அவன் வம்புக்கு வெட்டி போட்டு நல்ல வீட்டை கத்தி கொண்டு கொண்டு வாண்டே அவன் கிடந்த மொட்டை கத்தி ஏந்தி கொண்டு நைஸாக கொடுத்து விட்டான் கூர்ந்துகிட்டேல.
ஆ. ம்.
பின்ன சிங்கம் என்ன இருக்குது தூக்கி கொண்டு இவனை சொல்லியாச்சு, ஒவ்வொரு இளநியாக தரணும் கொண்டு வா பின்னாலே.
ஆ.
பின்ன சரியாண்டா அவருக்கு மணி அடிக்கிற ஒரு பொடிக்கணும் இருக்கு. அவருக்கு வேலை மணி அடிக்கிற மட்டும் இவருக்கு இருக்கிற எடுத்து கொடுக்குறது.
ஆ. ஆ.
அவர் டிங்கு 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 கிளி கொண்டு போய் இவனும் பின்னால் போகிறான். மூன்று இளநியும் கமக்கட்டுக்குள்ள இறுக்கி கொண்டு கொண்டு போய் முதல் கேட்டு முதல் முதல் வீட்டு வாசலில் வச்சு கொண்டாட தம்பி இளநியண்டை இவன் அந்த நல்ல இளநியான இளநியை கொடுத்துருக்குறான்.
ஆ.
இவர் படாரண்டு பார்த்துட்டு ஓங்கி போட்டிருக்கிறார். ரெண்டா புலந்து போச்சு.
ம்.
ஒட்டி போட்டு ஒரு பேர் வேண்டு பார்த்தாரா நிமிந்து.
தெய்வ கடாசம்.
ஓ, தெய்வ கடாச்சம் தானே லேட்டாங்க.
<laughs>
ஆ, பின்ன சரி என்று ரெண்டாவது வாசலுக்கு இல்லை ரெண்டாவது இடத்து அப்போ ரெண்டாவது இளநியை கொடுத்தா அது லைட்டான முட்டுக்கா கொஞ்சம் இளநி பருவம் போட்ட போட்டில் ரெண்டா பிளந்து போச்சு. ரெண்டாவது வெட்டியில் பிளந்து போச்சு.
ஆ.
சரி என்று ஒட்டி வரைக்கும் விளங்கிட்டு தான் வம்பு செய்கிறான். ஏன்டா ரெண்டாவது ரெண்டு வெட்டில் விழுந்து போச்சு.
ஆமாம்.
மூன்றாவது இளநியை கொண்டு போக அது கொஞ்சம் பருவமான முட்டுக்கா ஒரு வெட்டில் துண்டாகாது. கத்தி வேற மொட்டை கத்தி இல்லை.
ஆமாம்.
இவன் கொண்டே கொடுத்தாச்சு. இவர் வச்சு போட்டு குந்தி கொண்டு வந்து வெட்டுறார் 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 வெட்டுறார். அது புழக்குது இல்லை. ஏன்டா அது நல்ல தேங்காய் மட்டை முத்தினதല്ലോ.
ஆமாம்.
வெட்டு வெட்டுனோட அவர் என்ன நிமிந்து பார்த்தார். இவன் இவனுக்கு வந்துச்சு ஐயா சிரிச்சு கொண்டுட்டான். நான் தெரியாத மாதிரி நினச்சிருப்பான். அருவான் அவர் அப்படித்தான் நினச்சிருப்பார். அருவான் முட்டுக்காய் தந்த பரவாயில்ல, மொட்டை கத்தியன் தந்திருக்காண்டா பாவி என்று போட்டு பின்பக்கத்தை தூக்கி தூக்கி தொங்கா தொங்கா தொங்காண்டு வெட்டினாரேன். வெட்டி ஒரு 6-7 வெட்டு புறம் ரெண்டா புலந்து, அதுவும் என்ன கத்தியால கொத்தி தானே புலந்து போட்டவர். போட்டு ஓ ஓ தெய்வ கடாச்சம் அதில் வேலையில அவர் என்ன ஜாட்டு சொன்னவரான் தெரியுமா?
அப்ப தெய்வ கடாசம் வேலை செய்யல.
அதுக்கு தம்பி பார்த்தியோ உளனி புழக்கவே மாட்டேன்றது.
ஆ.
அவ்வளோத்துக்கு இந்த வீட்டில் சாமான் இருந்திருக்கு.
<laughs> பரவாயில்ல.
சரியோ பட்டி ஓ பட்டியாச்சு இதோட கலந்து எல்லாம் கடந்து போடும் இப்படி என்று சொல்லி சாட்டு விட்டாரேன்.
பிள்ளைக்கு தெரிஞ்சால்தான். ம். ம்.
இப்படித்தான் பேர் என்னண்டா மச்சான் இந்த சாமி பூதம் கொண்டு போய் காட்டுறாங்கல்ல, அவங்க செய்கிற அநியாயம் இப்படித்தான்.
ஆமாம்.
கடவுள் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நானும் கோயிலுக்கெல்லாம் போகிறே இல்லை, ஒரு இடம் போகிறே இல்லை, எல்லாம் தெரிஞ்ச நான் திருச்சியெல்லாம் இருக்கிறேன்.
ஒன்
ஆனால் அந்த பேக்காட்டுறவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க செய்கிற அட்டூழியம் தான் வந்து அட்டூழியம்.
ஆ.
சாமி அந்த பூ காசு கொண்டா இளநீ கொண்டாண்டு கேட்குது இல்லையே, படைச்சவன் படியளப்பான் தானே இல்லை இருக்கு.
ஒன்று செய்வோம். நாங்களும் சாமியாரா போவோம்.
உண்மை நல்ல உழைப்படா மச்சான். அந்த நித்யானந்தா பாத்திய உண்மை இருந்தான் பிரச்சனை ஒன்று வந்துச்சு, அதோட ஹீரோ ஆனான். இப்போ கைலாசாண்டு நாட்டை வாங்கி போட்டு உல்லாசமாக இருக்கான்.
நாங்களும் கொண்ட வேண்டும்.
இந்த வைப்ரேஷன் ஒன்று வந்துச்சு இப்போ, என்ன பேர் அதுக்கு?
வைப்ரேஷன் சாமி.
அன்னபூரணி.
அன்னபூரணி, அன்னபூரணி.
அந்த அன்னபூரணம் இப்போ சத்தத்தை காணல, ஆனால் நல்ல உழைப்பு போகுது. அது பின்ன அது பெருஞ்சூட்டு கண்டியோ ஓமாடா அப்பா.
அன்னபூரணி இப்போ போட்டோ ஷூட் தான் நடக்குது. அது அது நல்ல வியாபாரம்.
புறகு என்னென்றால் இடையில தான் வந்தான் அந்த கோவணத்தோட இருந்தவன் என்ன பேர் அந்த ஒல்லியன் ஒருத்தன்
பாம்பு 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 சாமி.
கலையரசன்.
ஓ கலை.
கலையரசன் அகோரி.
அகோரி அகோரி.
அவர் ஒரு பக்கத்தால் புழைச்சர். தான் ஸ்ரீலங்காவில் இருந்தேன், இந்தியாவில் இருந்தேன், ஸ்ரீலங்காவில் பிரைம் மினிஸ்டராக இருந்தவர், மினிஸ்டரை அமைச்சராக இருந்தவர்.
சிறங்க. அமைச்சர் அவர்.
நேரம் தெரியாது.
அதான் எங்களுக்கு தெரியாம இப்படிடா அவன் இலங்கையில வந்து அமைச்சரா இருந்தா. எனக்கு ஹிந்தி தெரியுமா, மலையாளம் தெரியுமா, இந்தியாவில் இருக்கிறவன் கவலா பாஷையும் தெரியும் தானே, அதுக்கும் சிங்களமும் தெரியுமா, ஸ்ரீலங்கன் பாஷை, ஏன்னா மினிஸ்டரா இங்கே இருந்தா படிக்க.
ஆ
இப்படிலாம் உருட்டு உருட்டாண்டு உருட்டி இப்போ அவர்கிட்ட சத்தத்தையும் காணையில.
இது பாராமன்றத்துக்கும் தெரியாது, எங்கட ஜனாதிபதிக்கும் தெரியாது.
ஐயோ கடவுளை, இலங்கை மக்கள் ஒருத்தனுக்குமே தெரியாது, பேருந்து என்ன அரசாங்கத்துக்கே தெரியாது, பேருந்து என்ன. இப்படியே போய் போய் கடைசியில இப்போ அந்த கொஞ்சம் இல்லாமல் ஒடுங்கி போச்சு. இனி என்ன சாமி வரப்போறான்னு தெரியல. வந்தா என்ன இவங்கள் யூடியூப்பில் போட்டு
நாங்களும் ஒன்று துவாங்க சரசால குருவிக்காரன்னு சொல்லி ஆச்சிரமம் கொண்டு அமைச்சு போட ஆச்சிரமத்தை துவாங்க.
ஓ குருவி காடன் ஒரு சிக்கலும் இல்லை மச்சான். போனால் அங்கே மரமே நிற்கிது, 4 மரத்தை கணக்கை கிட்ட பார்த்து போட்டு குறுக்க படனை கட்டி போட்டு இந்த கீழே இருக்கையில பாம்பு பூச்சி வந்து போய் இந்த எங்களை போட்டு தள்ளி போடும்.
ஓ ஆ சிஷ்யர்களுக்கு இடமே சிஷ்யர்களுக்கு தான் இடம்.
சிசியாளுக்கு
நித்யானந்தாண்ட சப் பிரான்ச்.
சப் பிரான்ச் இது வந்து அதாவது இந்தியாவில் இப்போ கைலாசாவிலேருந்து இப்போ குட்டி கைலாசா, சரசால குட்டி கைலாசா குருவிக்காட்டு நித்யானந்தா சுவாமிகள் மடம் அப்படின்னு
அப்ப என்ன நாங்கள் இதுலயே சொல்லுவோம், எங்கட ஆச்சிரமத்தில் இணையறாக்கு, ஆச்சிரமம் இல்லை குருகுலம், குருகுலத்தில் இணையறாக்கு விருப்பம் இருக்கிற சிஷ்யலை வந்து இதில் தொடர்பு கொள்ள சொல்லி சொல்லுவோம்.
குருகுலத்தில். ஓ நீங்கள் இங்கே தொடர்பு கொள்ளலாம். அப்புறம் நீங்கள் வரைக்குள்ள ஒன்றுமில்லை, நித்யானந்தா சுவாமியில் மடத்தில் எப்படி இருக்கிறியோ அதே மாதிரி கொஞ்சம் அழகானாக்கள் வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஆ நீங்கள் அப்படி வர விரும்பினா அப்படி நீங்கள் விரவ நினைச்சு கொண்டு படுங்க, நாங்கள் கனவுல வந்து போன நம்பரை தாரோம்.
கனவுல வந்து ஃபோன் நம்பர் போடுவோம், SMS போடுவோம். அந்த இப்போ கனவுல எல்லாம் வந்து சாமி சொல்லுதாம் இல்லை,
ஓ நாங்களும் வந்து சொல்லுவோம்.
நாங்களும் வந்து அதே மாதிரி நாங்களும் சொல்லுவோம். இந்த சாய்பாபா எல்லாம் பாய்க்கால தங்கம் எடுத்தார், லிங்கம் எடுத்தார், எல்லாம் எடுத்தாராம். அப்படி எடுக்கிறவன் பாவி என்ன எடுத்து இல்லாதப்பட்ட ஜனங்களுக்கு அதை விற்று போட்டு காசை கொடுத்தா எப்படி நாடு வந்திருக்குன்னு சொல்ல.
ம்
இப்போ இந்த பிச்சைக்கார கூட்டமே இந்த கஷ்டப்பட்டதுகள் இல்லாதவன் இதுகள் எல்லாம் இல்லாமல் போயிருக்கு.
அதெல்லாம் செய்த அப்புறம் இங்கே வியாபாரம் செய்கிறவங்க.
அவருக்கு வியாபாரம் இல்லை மச்சான், இல்லை அது
அவற்றை வியாபாரம் பார்க்கத்தானே நீங்கள் அவற்றை வியாபாரத்துக்கு இல்லை, நீங்கள் எவ்வளோ வைக்கிற.
சீச்சி அது வியாபாரம் என்னண்டா, இந்த இப்படியும் வியாபாரம் போகும். இப்போ கொடுத்து விற்று எல்லாத்தையும் காசை கொடுத்துட்டாரு இல்லோ, கொடுத்தா பிறகு அவனுக்கு எப்படியும் காசை கணக்க சேர்க்க ஒரு பிரச்சனை வரும்.
ஓ
காசு கூடினவனுக்கு அலப்புற கூடுறானே, கூடினா பிறகு அவன் நினைவான் அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு எங்கே போவான்? அந்த காசை கொண்டு போய் மருத்துவம் பார்ப்போம்னு யோசிக்கான், அளவா தின்னுவோம்னு யோசிக்கான்.
ஆமாம்.
காசை வச்சுக்கொண்டு ஓ அல்ல கையிலையும் வச்சுக்கொண்டு கடைசியாக போகிற இடமும் சாமியார்கிட்ட அவர்கிட்ட போயினோம்.
ம் அல்ல கையில் கொஞ்சம் வச்சிருப்பேன். ம் அது ஆ
சாமி எனக்கு இவ்வளோ பிரச்சனை ஒன்றும் அவர் என்ன சொல்லுவார், நீ ஆண்டவனுக்கு கொடுக்குறத மறந்துட்ட. ஒன்று ஓ அடடடா ஓ அப்படி இல்லை வந்தது வந்துட்டு என்ன கிடக்கிற எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு முதல் நாள் போக 5 ரூபா கேட்பான் போடுவேன். அடுத்த நாள் போக
இல்லை அடுத்து இப்படி தானே இவர் போய் இருந்தோடனே அவர் சாமியாரோன்னு சொல்றே இல்லை, சாமியார் பொருளுக்கும் இவர் தண்டியா சொல்லிடுறார்.
10
அப்போ சாமிக்கு அங்கே மிச்சம் புழங்கிடும்.
சொல்லிடுவார். அப்படி சொல்றது அப்படி ஐநோ ஐநோ எல்லாம் எனக்கு தெரியும். அதை விட இந்த இவங்கள் இருக்காங்களோ பாருங்க, தண்ணி குடிச்சு போட்டு என்ன கதைச்சு கதைச்சு தொண்டை அறி போச்சு. இந்த யூடியூப்ல வெறும் பாஸ்டர்ஸ் அவங்க செய்கிற அலும்பு எல்லாரையும் கழுவி ஊத்துறாண்டைக்கு வேலை
<laughs>
புரியல. சரி, அவங்க என்ன செய்கிறாங்கடா அன்றைக்கு பார்க்குறேன்னு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அனுப்புவோம்னு ஒரு பாஸ்டர் சொல்கிற கதைக்கு இல்லாத பொடியெல்லாம் தொண்டையில் தான் கட்டியா லைஃப் பூரா கதைக்க மாட்டானா, இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணி அனுப்புறேன்னு போட்டு இப்படி தொண்டையை பிடிச்சி பிடரியில் ஒரு கையை அமைச்சோண்டு டூ ஒரு மூஞ்சல ஊற்றி போட்டு அப்படியே தள்ளி விட்டார்.
ஆ.
பொடியம் போய் பொத்தன்னு பிடரி விஜய் சாரியில் பொடியம் புடரி ஊத்தானே விழுந்து போச்சு.
செத்துட்டானா? ஆஹா.
ஓடி வந்து தூக்கி போட்டு இப்போ பேசுவான் பார் கொண்டு போட்டு ஒரு வார்த்தை சொல்லுவார். அந்த பொடியனும் திருப்பி சொல்லும் அந்த வார்த்தையை பேசிட்டார், சுகப்படுத்திட்டார்.
சூப்பர் இது.
அதையே எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க. இவர் சொன்னதை விட்டு விட அவனோட கெட்ட வார்த்தை சொல்கிற மாதிரி சின்ன பையன் ஒன்று பேசுகிற வீடியோ இல்லை, அதை தூக்கி போட்டு அடிச்சு விட்டாங்க. அப்படி ஒன்று அந்த இப்போ இன்னொருத்தர் வந்திருக்கிறார், ஆண்டு விடுவாரே இன்னொருத்தர், அவரும் அங்கதான். அவர் சொல்றார், எந்த நிழல்ல ஆவி ஓடும், நோய் சுகமாகும், பேசாங்கொண்டேங்க நடுச்சந்தில நிப்பாட்டி விட்டால் சுத்த வர சனத்தை ஏற்றி விடலாம், நிழல்ல ஓடும் பேடும்.
ஆ ஆ. இல்லை இல்லை, இப்போ யாழ்ப்பாண ஆஸ்பத்திரிக்கு டாக்டராக்கள் குறைவு. அங்கே டாக்டராக்கள் இதுக்கு இவரை அனுப்பிட்டா சுகமாக்கலாம் தானே.
ஓ அப்படி செய்யலாம். மற்ற அந்த மேலே அந்த இப்போ கட்டுறாங்கல்ல ஒரு மாடி கட்டிடம் உண்டு, அதில் நிறுத்தி நிப்பாட்டி விட்டோம்னா நிழல் விழுமாடா ஆஸ்பத்திரியை சுத்த வர நிப்பாட்டினா சூரியன் சுழற சுழற நிழல் சுற்றி சுற்றி விழும், எல்லாம் சுகமாகி போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம். அதுக்கு முதல் இந்த ஆள் விழுந்துருமே, வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு.
அது அந்த கம்பி அடித்த கம்பி கட்டை இருக்குது தானே மச்சான், கம்பி கூடு போட்டுக்கான் தானே, அதில் போட்டு ஆளை விழ விடாமல் கட்டி தொங்க விட்டுக்கிறோம். நீ கிடந்து நிழலை மட்டும் குடுராஜா, உனக்கு சாப்பாடெல்லாம் நாங்கள் கொண்டு வந்தாரோம். இப்படி போய் காட்டுறாங்க.
ம்.
இப்படி எல்லாம் என்னென்னு சொல்கிறது, சனத்தை போய் காட்டி அதுக்கு சீடி வியாபாரம், இந்த சீடியில் பவர், இந்த சீடியில் பவர், இதை பிடிச்சோன்னு எனக்கு என்ன செய்தேன், அவ கிட்னியில் கல்லாம இருந்துக்கு சீடியை கொண்டு வந்து நீட்டினோன்னும் இதை புடி, இதில் பவர் இருக்குது, இதை புடியம்மா பிடிச்சிட்டு அவனோன்னா அவ பிடிச்சி போட்டேன். பிடிச்சோன்னு இப்போ என்ன செய்யணும், உடம்பு கிரு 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 கிருன்ற ஒரு மாதிரி வருதுண்டு. இப்போ உனக்கு சுகமாகுது சுகமாகுது, கிட்னிலேருந்து எல்லாம் போச்சு போச்சு, நீ சுகமாக அடைஞ்சிட்ட போகணுன்னா அப்படியே மயங்கி பொத்தன் மயங்கி விழுறான். அப்படியெல்லாம் பெரிய திருட்டு கும்பல்கள் எல்லாம் இருக்கிறாங்கள்ட மச்சான். என்னதை சொல்ல, உலகத்தில் உழைக்க வழி இல்லையென்றா காவியை கட்டுறான், இல்லை என்றால் இப்படித்தான் வெள்ளை உடுப்பு போடுறான், அதை போடுறான். 4 பேர் அதை நம்பி, 4 பேர் இல்லை 40,000 பேர் ஏமாறுறாங்க.
40,000 பேர் நம்பி போகிறான்.
இப்படியெல்லாம் சம்பவங்கள். அதை என்ன செய்யற, சரி விடுதல கதைச்சா மனுஷனுக்கு சங்கடம், நீ க்ளோஸ் பண்ணு.
அதை பார்க்கறதுக்கு அரசாங்கத்துக்கும் இயலாது.
அதுவுமே அவனுக்கு என்ன
ம். அரசாங்கத்துக்கும் காசு போகுது தானே. அவன் வியாபாரம், அவன் அவன்.
குருகுலம், அதுக்கு அதை விட என்ன பாடு தெரியுமோ, இப்படி குருகுலங்கள் அமைச்சு மச்சான் அந்த குருகுலம் வந்து எல்லா சமயக்காரரும் அதுக்கு வராங்க.
ஓ.
அந்த படத்துல ஒன்றில் காட்டுவாங்க. அப்படி பதிவு செய்யப்பட்டாலும் மச்சான் இவை வருமானத்தை காட்ட வேண்டிய அவசியம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த என்ன ஒரு படம் ஒன்றில்
வருமானம் காட்ட தேவையில்லை. ஆனால் அப்புறம் இவைக்கு கொமிஷன் போகும்.
ஓ ஆ அப்போ இஞ்சாலி பக்கத்துக்கு ஒன்றையும் விட்டு துளைஞ்சி போடாத, நாங்கள் நிம்மதியாக இருக்கிறவனோடு.
ஐயா சாமி பக்கத்துக்கு வந்துடாத இங்கால.
அதுக்குள்ள அங்கே பெரிய இசக்கு பிசக்கெல்லாம் நடக்கு சரிங்கம்மா.
ம்.
அப்படி நாங்களும் இப்போ என்னென்றால் இதை ஒன்று அமைச்சு விடுவோம், ஒரு ஆச்சிரமம் ஒன்று அமைச்சு.
சரி பாப்போம். எதுக்கும் குருவி காடு நாங்கள் அமைப்போம். ஆனால் சிலவில் அது குருவி காட்டுக்கு சரணாலயம்னு சொல்லி வந்தாலும் வந்துடுவாங்க.
ஆ
அவங்கள பிடிச்சி தாட்டு விடுவோம்.
ம் அவைக்கு 4 திருமணத்துக்குரிய வச்சு 4 மூன்று இல்லை.
ஆமாம் ஆமாம். 3 திருமணத்துக்குரிய நாளை வைப்போம்.
நாங்கள் எங்களை ஆ அப்போ 4 வச்சு நெத்தியில் பிடிச்சி ஒரு இடியும் முடிச்சு பொட்டும் வச்சு விட்டு மணியை ஒருக்கா கிலுக்கி விட்டா ஆ சரி அதோட உனக்கு பிரச்சனை இருக்கிறாச்சா இந்த பக்கம் வராதேன்னா அவன் அடுத்த நாள் வரவே அதான் இந்த பக்கம் நினைக்கவே மாட்டான்.
நாங்கள் நல்ல சமயம் தான், நல்ல குருகுலம் நல்ல நாளை வைப்போம். 2 தேசி பழத்தை திருநூறு பூசி போட கையில் கொடுத்தா சரி, செய்வினு சரியாயிடும்.
இப்படியெல்லாம் ஓட்டலை, வாழ்க்கையை கொண்டு ஓட்டலை, இப்படி நிறைய இருக்கு.
ம். சரி, நீங்கள் யாரும் எங்களோட இணைஞ்சு கொள்ள விரும்பினா நீங்கள் இதற்கு கட்டாயம் எங்களை நினைச்சிட்டு பாடுங்க. கனவுல வந்து ஃபோன் நம்பர் தாரோம், அதுக்கப்புறம் நாங்கள் கதைப்போம்.
கனவுல வா.
நன்றி, வணக்கம்.
நாங்கள் கதைப்போம். சொல்லுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன். அல்லலியோ சூத்திரம் அரோகரா அப்பனே ஆண்டவா. ம்.
ம்.